அன்புக்குரிய வடபுலத்து மக்களே, இன்று நாங்கள் எல்லோரும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வந்து இந்த சந்தர்ப்பத்தில் கலந்து கொள்ளும் போது உங்களிடம் கிடைத்த அன்பான வரவேற்புக்கு நான் முதலாவதாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்று யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை மிகவும் பாரிய குற்றமாக கருதப்படக்கூடியதாக எரிக்கப்பட்டமை தொடர்பாக என்னுடன் தோன்றிய வேதனையும் அதிர்ச்சியும் இன்றும் அவ்வாறே தான் உள்ளது. அந்த குற்றத்தை சரிப்படுத்துறதுக்கு எங்களால் முடியவில்லை என்றாலும் நான் மிகவும் அன்பாக நேசித்து சேகரிக்கப்பட்ட என்னுடைய புத்தகங்களை இன்று நான் யாழ்ப்பாண பொதுசன நூலகத்துக்கு மிகவும் அன்புடன் வழங்குகின்றேன். அந்த கொடூரமான சம்பவம் இடம்பெற்ற போது அதில் காரணமாக ஏற்பட்ட அதிர்ச்சியால் இறந்த வணக்கத்துரிய டேவிட் அடிகளால் அவர்களை நான் இந்த நேரத்தில் மிகவும் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றேன். தர்மஸ்ரீ பண்டாரநாயக்க.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்களுடைய யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இங்கேன்னு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பதினேழாம் தேதி, நாளைய தினம் பதினெட்டாம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தேசிய பொங்கல் தினம் கொண்டாடப்படும். அந்த தேசிய பொங்கல் தினம் கொண்டாடுற முகமாக வந்து முக்கியமாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புகையிரதத்தில் வந்து பல அமைச்சர்மார், புத்திஜீவிகள் என்று நிறைய பேர் வந்திருக்கிற இந்த தேசிய பொங்கல் விழா கொண்டாடுறதுக்கு. ஏன் அங்கே நின்னோன்னு இதில் ரெண்டு வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய பொங்கல் தின விழா கொண்டாட வந்த அமைச்சர்கள் மேர் யார் யார் அமைச்சர் வந்திருக்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் வந்திருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்த சாசன அமைச்சர் வந்திருக்கிறார். மற்றும் நிறைய அமைச்சர்கள் இருக்கிறார். மற்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே வந்து இங்கே வந்து நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நூலகத்துக்கு வந்து ஒரு தொகுதி நூல்கள் வந்து அன்பளிப்பாக வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அந்த அன்பளிப்பு வழங்குற நூல்கள் என்னென்ன வழங்கினன்றதை பார்த்து உள்ளுக்கு அவர்களை வந்து முழுமையாக வந்து சுற்றி காட்டப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்துக்கு உள்ளே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்றைய நில இன்றைய நாளில் இந்த காணொலியில் வந்து நிறைய இதுகள் பார்க்க முடியும் உங்களால். ஏன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இன்றைய தினம் ஒரு எடுக்க முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருக்கிறோம். மற்றது பார்த்தீங்கன்னா நூறு வருட பழமையான ஓலைச்சுவடியிலேருந்து முழுக்களுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த நூல் வழங்குற வைபவம் வந்து எப்படி நடைபெறுதுன்றதை நாங்கள் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோவில் போகலாம். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஓகே ஒரு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாணத்துக்கு வருகிற இந்த அமைச்சர்கள் குழாம் எல்லாருமா சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குரூப் ஃபோட்டோஸ்.
யாழ்ப்பாண நூலகத்துக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிதிகளை வந்து அழைச்சிக்கிட்டு வர நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அமைச்சர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், புத்திஜீவிகள் என்று சொல்லி அனைவரையும் வந்து இப்போ அழைச்சிட்டு வர நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு. அழைத்து வரப்பட்ட அதிதிகளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளாத்தி எடுபடுது. எங்களுடைய நூலகத்தை வந்து சுற்றி காட்டுறதுக்காக வந்து அழைச்சி செல்லப்படுகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுடைய லைப்ரரி வந்து இதுக்குள்ளே வந்து மற்ற டைமில் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்க அனுமதி இல்லை. இன்றைக்கு அனுமதி இருக்குது. இதை பார்த்துக்கொள்ளுங்க. எங்களுடைய யாழ்ப்பாணம் நூலகம் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான நூலகம் என்று பாருங்கள். எங்களுடைய நூலகம் எரிக்கப்பட்ட பல போட்டோக்கள் இருக்குது. அதுகளையும் வந்து பாருங்க பாருங்க எங்களுடைய அமைச்சர். உங்களுடைய எரிக்கப்பட்ட நூலகம் பாருங்க, பார்க்க.
யாழ்ப்பாணத்தை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி வச்சிருக்குது. இந்த பாடல் சங்கிலிய மன்னன் பாணர் என்ற ஒரு ஆளுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. பா இந்த அதுக்கப்புறம் தான் இந்த யாழ்ப்பாணம் சங்கிலிய மன்னன் இருக்கிறார். அவர் வந்து பாடல் பாடிக்கொண்டு அவர் பாடல்ல இசையை எல்லாமே இசைத்து அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தவர் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட். அவருக்கு பேர் பாணர். பாணர் இப்போ யாழ்ப்பாணம் என்ற பேர் மருவி வந்தது.
பாணன் பாணன்
யாழ்ப்பாணர் என்று யாழ்ப்பாணம் என்று மருவி வந்தது. இது முதல் முதல் விவேகானந்தரால் எழுதப்பட்ட யாழ்.
எக்ஸஸ் கொஞ்சம் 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 இன்னும்.
யாழ்ப்பாண நூலகத்தின் சிறுவர் பகுதி பாருங்க. சிறுவர் பகுதி எப்படி அழகாக இருக்குன்றதை நான் உள்ள கொண்டு போய் காட்டுறேன். சிறுவர்களுக்கான பகுதி.
இதை ரிமூவ் பண்ணது வந்து
சிறுவர் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக வந்து குளிரூட்டப்பட்டு அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது எங்களுடைய சிறுவர் பகுதி. மேல் மாடியிலன்னு பார்த்தா பாருங்கள், எங்களுடைய யாழ்ப்பாணம் இப்படித்தான் அழகாக தெரியும். இந்த அளவில் தான் யாழ்ப்பாணம் இருக்குது. ஓகே அவர்களே,
Sanjeevan Sanjeev
සුබ දවසක් වේවා සියලු දෙනාටම. අපි ඉතා විශේෂ වූ කටයුත්තක් ආරම්භ කරන්න සූදානම් වන්නේ. ඔබ දන්නවා දෙදහස් විසිපහ ජාතික තයිපොංගල් සැමරුම මෙවර යෙදී තිබෙන්නේ යාපනය ප්‍රදේශයේ. ඉතින් ජාතික තයිපොංගල් උත්සවයට පෙර අපි තවත් විශේෂ කටයුත්තක් ආරම්භ කරන්න මේ සූදානම් වෙලා ඉන්නේ. ඉතින්
translate කරන්න දෙන්න.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய தைப்பொங்கல் விழா நாளை நடைபெற உள்ளது. அதுக்கு முன்னதாக இன்றைக்கு நாங்கள் ஒரு மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றோம்.
මේ විශේෂ කටයුත්ත තමයි අපේ රටේ ඉන්න ජ්‍යෙෂ්ඨ කලාකරුවෙක් ඔබ දන්නවා ආචාර්ය ධර්මසිරි බණ්ඩාරනායක මහතා. එතුමාට අදහසක් තිබුණා එතුමා විසින් පාවිච්චි කරපු, එතුමා විසින් එතුමාගේ ඥාන ගවේෂණය සඳහා භාවිත කරපු එතුමා සතු පොත්පත් යාපනයේ පුස්තකාලයට පරිත්‍යාග කළ යුතුයි කියලා.
இந்த நிகழ்ச்சி என்ன என்று சொல்வதாக இருந்தால், இந்த நாட்டில் மிகவும் அறியத்தக்கதாக ஒரு நாடக கலைஞர், சினிமா கலைஞராக இருக்கின்ற தர்மஸ்ரீ பண்டாரநாயக் அவர்கள், அவர் நீண்ட காலமாக மிகவும் அக்கறையுடன் சேர்க்க தங்களுடைய நூலகத்தை வந்து யாழ்ப்பாண நூலகத்துக்கு அந்த நூல்கள் எல்லாம் வழங்குறதுக்காக தீர்மானித்துள்ளார்.
ඉතින් ප්‍රථමයෙන් අපි මේ අවස්ථාවේදී මේ ස්ථානට පැමිණලා සිටින ඔබ සියලු දෙනාවම ඉතාම ආදරෙන් පිළිගන්න සූදානම්. විශේෂ
எனவே இந்த நேரத்தில் இதில் பங்கு கொண்ட உங்கள் அனைவரும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம்.
විශේෂයෙන් මේ සඳහා සහභාගී වෙනවා ධීවර සහ ජලජ සම්පත් අමාත්‍ය රාමලිංගම් චන්ද්‍රසේකර් සහෝදරයා.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார் நமது கடற்தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள்.
වැවිලි සහ වතු යටිතල පහසුකම් නියෝජ්‍ය අමාත්‍ය ප්‍රදීප් සුන්දරලිංගම් සහෝදරයා,
அத்துடன் பெருந்தோட்டத்துறை உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் தோழர் பிரதீப் சுந்தரலிங்கம் அவர்கள்,
ඒ වගේම යාපනයේ දිස්ත්‍රික්කය නියෝජනය කරන සියලුම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු අපි මේ අවස්ථාවේ පිළිගන්නවා.
அத்துடன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு கொண்டுள்ளார்கள்.
ඒ වගේම මේ අවස්ථාවට සහභාගී වෙන කොළඹ ඉඳලා එක්ක පැමිණි නජිත් ඉන්දික මන්ත්‍රීතුමාවත් අපි ආදරෙන් පිළිගන්නවා.
அத்துடன் இந்த நிகழ்வில் பங்குள்ள நஜித் இந்திக தோழர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம்.
ඒ වගේම උතුරු පළාත් ආණ්ඩුකාරතුමාවත් යාපනයේ දිස්ත්‍රික් ලේකම්තුමාවත්
அத்துடன் வடமாகாண ஆளுநர் அவர்களையும் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் அவர்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம்.
ඒ වගේම යාපනයේ පුස්තකාලයේ පුස්තකාලාධිපතිතුමාවත්
அத்துடன் யாழ்ப்பாண பொச்சன் நூலகத்தின் நூல நூலகர் அவர்களையும் வரவேற்கின்றோம்.
පුස්තකාල සහ ප්‍රලේඛන මණ්ඩලයේ සභාපතිත්වය දරන ආචාර්ය රත්නශ්‍රී විජේසිංහ මහතාවත් වගේම කලා මණ්ඩලයේ සභාපති කීර්ති වැලිසරගේ මහතාවත්
அத்துடன் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டுள்ள நூலக மற்றும் ஆவணாக்கல் சபையின் தலைவர் கலாநிதி ரத்னஸ்ரீ விஜயசிங் அவர்களும் இலங்கை கலை சபையின் தலைவர் கீர்த்தி வலிசரகை அவர்களையும்,
ඒ වගේම ඒ ස්ථානට පැමිණලා ඉන්න ආචාර්ය ධර්මසිරි බණ්ඩාරනායක මහතාත් වගේම කොළඹ ඉඳලා පැමිණි විශාල කලාකරුවන් පිරිසක් පැමිණා. මේ සියලු දෙනාමත් සහ තවත් කිහිප දෙනෙකු අද පොත් බාර දෙන්න බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා. මේ සියලු දෙනාත් ඒ වගේම සංස්කෘතික කටයුතු අමාත්‍යාංශය නියෝජනය කරමින් පැමිණි නිලධාරීන් ඇතුළු සියලු දෙනාමත් අපි ඉතාම ආදරයෙන් පිළිගන්නවා.
அத்துடன் இந்த நிகழ்வில் இந்த நூல்களை வழங்குகின்ற தர்மஸ்ரீ பண்டாரநாயக் அவர்களையும், அத்துடன் நூல்கள் வழங்குறதுக்காக வந்து இருக்கின்ற இவர்களும், அதே நேரம் கலாச்சார திணைக்களத்தை சார்ந்தவர்களையும் வணக்கத்திற்குரிய பௌத்த பிக்குமார்களையும் நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம்.
ඒ වගේම මේ ස්ථානට වැඩම කරලා සිටින සියලුම සංඝයා වහන්සේලාත් අපි ඉතාම ගෞරවයෙන් පිළිගනු ලබනවා. ඉතින් අපි සූදානම් දැන් මේ අවස්ථාවේදී ධර්මසිරි ආචාර්ය ධර්මසිරි බණ්ඩාරනායක මහතා අතින් පොත් ප්‍රදානය කරන්න යාපනයේ පුස්තකාලයට
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள கலைஞர்களும் அத்துடன் வணக்கத்துக்குரிய சமய தலைவர்களையும் வரவேற்றுக் கொண்டு இந்த நேரத்தில் தர்மஸ்ரீ பண்டாரநாயகா அவர்கள் தங்களுடைய நூலக தொகுதியில் இருந்து சில புத்தகங்கள் சம்பிரதாயபூர்வமாக இந்த நேரத்தில் கையளிக்கிறார்.
අපි ඉතාම ගෞරවයෙන් ආරාධනා කරනවා යාපනයේ පුස්තකාලයේ පුස්තකාලාධිපතිතුමන්ට එතුමන් අතින්
அவர் யாழ்ப்பாண நூல் நூலகத்தின் நூலகர் அவர்களை நாங்கள் வரவேற்கின்றேன். தர்மஸ்ரீ பண்டாரநாயகர் அவர்கள்
கவனம் சார், கொஞ்சம் கிட்ட வாங்க.
அன்புக்குரிய வடபுலத்து மக்களே, இன்று நாங்கள் எல்லோரும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வந்து இந்த சந்தர்ப்பத்தில் கலந்து கொள்ளும் போது உங்களிடம் கிடைத்த அன்பான வரவேற்புக்கு நான் முதலாவதாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்று யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை மிகவும் பாரிய குற்றமாக கருதப்படக்கூடியதாக எரிக்கப்பட்டமை தொடர்பாக என்னுடன் தோன்றிய வேதனையும் அதிர்ச்சியும் இன்றும் அவ்வாறே தான் உள்ளது. அந்த குற்றத்தை சரிப்படுத்துறதுக்கு எங்களால் முடியவில்லை என்றாலும் நான் மிகவும் அன்பாக நேசித்து சேகரிக்கப்பட்ட என்னுடைய புத்தகங்களை இன்று நான் யாழ்ப்பாண பொதுசன நூலகத்துக்கு மிகவும் அன்புடன் வழங்குகின்றேன். அந்த கொடூரமான சம்பவம் இடம்பெற்ற போது அதில் காரணமாக ஏற்பட்ட அதிர்ச்சியால் இறந்த வணக்கத்துரிய டேவிட் அடிகளால் அவர்களை நான் இந்த நேரத்தில் மிகவும் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றேன். தர்மஸ்ரீ பண்டாரநாயக்க.
ඊළඟට මම කැමති ආරාධනා
வழங்கப்படும் நூலகங்கள் நூல்களை வழங்குறதுக்காக நாங்கள் மீன்பிடியல் மற்றும் நீரியல் அமைச்சர் தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களையும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைப்பு பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றேன். புத்தகங்களை பெறுவதற்காக யாழ்ப்பாண புத்தக நூலகத்தின் நூலகர்களை அழைக்கின்றேன்.
සහ නජිත් ඉන්දික මන්ත්‍රීතුමාටත් ඉතාම ආදරෙන් ආරාධනා
அத்துடன் அஜித் இந்திக்க நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளுமாறு கேட்கிறேன்.
කරනවා. තියෙනවා. කාටද ඉල්ලගත්තේ?
ඒ වගේම මම හිතන්නේ සමහරව අහලා ඇති නාට්‍ය සංග්‍රහව පිළිබඳව, ඒක සිංහල භාෂාවෙන් පළ වුණු සංග්‍රහයක්. ඉතින් ඒකේ මුල්ම සංග්‍රහවත් පළ කරන්නේ ආචාර්ය ධර්මසිරි බණ්ඩාරනායක මහතාව කේන්ද්‍ර කරගෙන.
ஆமாம் ஆமாம்.
ඉතින් ව්‍යාපාරික අමිල් ගල්ලංග මහතාට ආරාධනා කරනවා ඒ පොත් සංග්‍රහවත් යාපනයේ පුස්තකාලයට ප්‍රදානය කරන්න.
ரெண்டு மணி, மூன்று மணி, நாலரை மணி. நான் ஷெட்யூல் போட்டு தோதான வந்து.
அத்துடன் நாடகக்கலை தொடர்பான
අමිල් ගල්ලංග.
சஞ்சிகைகளும் புத்தகங்களும் கையளிக்கிறதுக்காக அனில் கல்லங்க அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். சம்பிரதாயபூர்வமாக சில புத்தகங்களை நான் கையளித்திருந்தாலும் நிறைய புத்தகங்கள் கல்ச்சர் கலாச்சார திணைக்களத்தாலும் தர்மஸ்ரீ பண்டாரநாயக்க அவர்களாலும் இந்த சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாண நூலகத்துக்கு வழங்குள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்து எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.